மோடி கருத்து தெரிவிப்பு பாஜக செயலாளர். பிரதமர் மோடி கூறிய கருத்தை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கூறியதாக ராபின்ஹுட் ராகுல்காந்தி தெரிவித்து வருகிறார் என பாஜக மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயலில் உள்ள பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சுமதி வெங்கடேசன், ஜாதி கணக்கெடுப்பு எடுப்பதுடன் சேர்த்து பொருளாதார ரீதியான கணக்கெடுப்பையும் எடுக்க வேண்டும் என ராகுல்காந்தி கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, ஜாதி கணக்கெடுப்புடன் பொருளாதார கணக்கெடுப்பை எதற்கு எடுக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். ஒருவரின் பொருளாதாரம் என்பது அவரது உழைப்பால் சேர்க்கப்பட்டது. அவரது உழைப்பை எப்படி பிறருக்கு பிரித்து கொடுக்க முடியும்? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இதே போன்று ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதையேதான் இப்போது ராகுல் காந்தியும் சொல்கிறார். தேர்தல் அறிக்கையிலும் இதை அவர்கள் தெரிவித்துள்ளனர். இவர்களது இந்த கருத்துக்கு பதிலளித்த பிரதமர், காங்கிரசார் பிரித்து கொடுக்கும் பொருளாதாரம் ஊடுருவல்காரர்களுக்கு சென்று சேர்ந்து விடுமோ எனதான் கேள்வி எழுப்பினார். ஆனால் அதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் திசை திருப்பி குற்றம் சாட்டுகின்றனர்.
பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்காக ஜாதி பார்க்காமல், இனம் பார்க்காமல், மொழி பார்க்காமல், மதம் பார்க்காமல் அனைவருக்கும் அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழலில் தங்களால் ஆட்சிக்கு வர முடியாது என்பது மிகவும் திண்ணமாகிவிட்டது. அதனால் எதையாவது ஒன்று செஞ்சு எப்படியாவது ஆட்சிக்கு வருன்றது ஒரு மிக சீப்பான ஒரு பாலிடிக்ஸை முன்னெடுத்திருக்கார் நம்ம ரா ராகுல் காந்தி. ஏன் ராபின்ஹுட் சொல்றேன்னா, ராபின்ஹுட் படம் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. அதாவது இல்லாத இருக்க எடுத்து இல்லாதவனுக்கு கொடுப்பாங்க. அது வந்து ஒரு படத்துக்கு சரி. அதாவது இங்க இவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை, அதாவது அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீடு எடுத்துருவோம், இல்லாட்டி இவ்வளவு நகை சம்பாரிச்சா அது இல்லை எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுப்போம். நீ யாரு கொடுக்கறதுக்கு? முதல்ல ஒவ்வொரு மனுஷனும் உழைத்து சம்பாதிக்கிற ஒரு பொருளாதாரத்தை கணக்கிடுவதற்கு நீ யார்? நம்ம எல்லாருமே இங்க ஒரு வீடு வச்சிருப்போம். நமக்கு நமக்கு வந்து பா பாரம்பரியமான சொத்து ஊர்ல இருக்கும். அப்ப நீ ரெண்டு வீடு வச்சிருக்க ஒரு வீடு கொடுத்து நீ கேட்க முடியுமா? பொருளாதாரத்தை பிரித்து கொடுப்பதற்கு நீ யார்? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை வழங்கியது? இதைத்தான் கேட்கின்றோம். அதாவது அந்த காலத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து சித்தாந்தத்தை பண்ணியிருந்தாங்க. நீங்க உங்களுக்கே தெரியும், ரஷ்யா சீனா எல்லாம் இருந்தது. ஆனா அது எல்லாமே பொய்த்து விட்ட ஒரு சித்தாந்தம், எல்லாம் ஃபெயிலியர் மாடல். திருப்பி அந்த ஃபெயிலியர் மாடலை நான் கையில எடுத்துட்டு இன்னைக்கு வந்து இதை மக்களுக்கு நான் கொண்டு போக போறேன், இதை இப்போ நடத்த போறேன்னு சொல்லிட்டு வந்து மக்களை ஏமாற்றுமான ஒரு மோசமான ஒரு கீழான ஒரு அரசியல். இப்பேற்பட்ட ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை காங்கிரஸ் வந்து இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக அதனால தான் ராபின்ஹுட் ராகுல் காந்தி நான் சொல்றேன். அதாவது ஒரு படக்கதையை எப்படி நிஜத்துல வந்து கொண்டு வரலாம் அப்படின்றது இவரை பார்த்து தான் கத்துக்கணும். அது போல அவங்க பொ அவங்க அவங்க பொண்ணை பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா சொல்றாங்க, அதாவது என்னுடைய தாய் வந்து தன்னுடைய தாலியை மக்களுக்காக அர்ப்பணித்தார் அப்படின்னு சொல்றாங்க, மக்களுக்காக தியாகம் பண்ணார் சொல்றாங்க. உண்மையிலேயே சோனியா காந்தி அவர்கள் தன்னுடைய கணவரை இழந்தது மக்களுக்காக என்றால் அது யாரால் உயிர் பறிக்கப்பட்டதோ அவர்கள் நீ கூட்டணி வச்சிருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. யாரெல்லாம் கூட்டணி யார் அது உயிர் பறிக்கப்பட்டதோ அவர்கள் கூட்டணி வைப்பதோ மட்டுமல்லாமல் அவங்க சிறையில இருந்து இன்னைக்கு வெளியே வர்றதுக்கு பல வருஷ காலமாக போராடி கொண்டு வந்து இன்னைக்கு திமுக தான் நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அப்ப எதை வச்சு இங்க பேசுறாங்க? எத்தனை நாள் மக்களை ஏமாத்த முடியும்? இதே காங்கிரஸ்காரர்கள் இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மன்மோகன் சிங் சொன்னாரு, இந்தியாவின் பெருவாரியான வளத்தை இஸ்லாமியர்களுக்கு முன்னிலை முன்னிலைப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஆறில் சொன்னார். அப்பொழுதும் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் தான். ஆனால் பெரும்பான்மையான மக்களை வஞ்சித்து நீ கூறும் வார்த்தைகளுக்கு அன்று யாரும் கேட்கவில்லை. ஏன் கேட்கல? ஜனநாயகம் இல்லை அன்னைக்கு. அதே சமயத்துல இன்னைக்கு எடுத்துக்கோங்க, நம்மளோட தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, இந்துக்களை திருடன் என்று சொன்னவன் பல நாள் பல ஆண்டு காலம் இங்கு ஆட்சி கொண்டிருக்கிறார். அதே போல சனாதன தர்மத்தை அடியோடு வேறறுப்பேன், அது வந்து மலேரியா கொசு கொரோனா போன்று அடியோடு அழிக்கப்பட வேண்டிய விஷயம் என்று சொன்னவர் இன்று அமைச்சராகி இருக்கிறார். இந்துக்களின் கோவில்களில் நம்ம தெய்வங்களை மிகவும் கேவலமாக சிந்தரித்து பே சித்தரித்து பேசியவர் இன்று கூட்டணியில் ஆட்சியில் இருக்கிறார். அதே போன்று பதினைந்து நிமிடங்கள் போலீஸ்காரங்களை ஒதுங்கி இருக்க சொல்லுங்கள், நான் இந்துக்களை வேரோடு அறுத்தெடுப்பேன் என்று கூறிய ஓவைசி இன்று அவர்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள், இந்திய கூட்டணியில். இது யாரு கேட்க வேண்டிய கேள்வி? இவை அனைத்தையும் கேட்காமல் மௌனியாக இருந்துவிட்டு இன்று ராகுல் காந்தி சொன்னதை ஒரு விமர்சனத்திற்கு இன்று நம்ம நமது பிரதம மந்திரி மோடி அவர்கள் பேசினாங்க, இஸ்லாமிக்கு எதிரானு சொல்லிடுவீங்களா நீங்க பாட்டுக்கு? யார் இஸ்லாமிக்கு எதிரானவர்கள்? இன்னைக்கு பத்து வருஷ ஆண்டு ஆட்சிகள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாடு மிக அமைதியான சூழல் சென்று கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழல் நாடு சென்று கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் மூன்றாவது முறை பிரதமர் மோடி வந்துருவாரோ அப்படின்ற ஒரு பயத்தினால, அந்த காழ்ப்புணர்ச்சினால இப்பேற்பட்ட ஒரு ஆயுதத்தை, மிகவும் சீப்பான ஆயுதத்தை கையில் எடுத்துக்கிறாங்க. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். இது போன்ற பல சம்பவங்கள் நிகழ்த்தி தான் அவர்கள் ஆட்சிக்கு வர முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் நடக்காது என்பது மிகவும் தெல்ல தெளிவாக உறுதியாகிவிட்ட விஷயம். ஏன்னா மூன்றாவது முறை பிஎம் வரப்போறான்றது, நம்ம பிஜேபி தான் ஆட்சிக்கு வரப்போன்றது முடிவான விஷயம். இது எப்படியாவது கலைக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிக்கின்றார்கள். அதற்கான வழிவகை கிடையாது. அதற்கு முன்னெடுப்பு தான் இங்கே தமிழ்நாட்டில். இப்போ யாரோ ஒரு தம்பி கூட கேள்வி கேட்டாங்க, இங்கே நடந்த குழப்படி கடு குழப்படின்றது மீடியாக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியுது. ஏன்னா ஒட்டு மொத்தமாக லம்ப் லம்பா அங்கங்கே ஓட்டு இல்லைங்க. நான் வந்து மத்திய சென்னை பார்லிமெண்டத்துக்கு பொறுப்பாளர் அமைப்பாளராக இருந்தேன். ஒரு அப்பார்ட்மெண்ட்ல முன்னூத்தி பதினாலு ஓட்டு அப்படியே லம்பா இல்லைங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் இந்த உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் போராடினாங்க. ஒரு யூஸும் கிடையாது. ரெண்டு ஓட்டு நாலு ஓட்டு டெண்டர் மூலமா நீங்க ஓட்டு வாங்கிக்கலாம் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய ஓட்டுக்கு வந்து நாங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி பல இடங்கள்ல தென்சென்னையில அறுநூத்தி அறுபது ஓட்டு ரெண்டு பூத்துல மட்டும் இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்குது. அதே போல நீங்க ஓட்டு சதவீதம் பாத்தீங்கன்னாக்கா நான் படிப்படியாக முப்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு வந்து கடைசியில் நைட்டு பாத்தீங்கன்னாக்கா ஐம்பத்தொம்பது சதவீதம் வந்துச்சு வந்துச்சு நம்ம எல்லாம் கேட்டோம்ல. அடுத்த நாள் காலையில அடுத்த நாள் காலையில அனௌன்ஸ் பண்ணாங்க. நைட்டு முடியும் பொழுது ஓட்டு வங்கியெல்லாம் மூடி சீல் வைக்கும் பொழுது அறுபத்தி ஏழு சதவீதம் அறுபத்தொம்பது சதவீதம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில வந்து ரிசல்ட் பார்த்தா ஐம்பத்தி மூணு சதவீதம்.
எங் எங்க போச்சு இதெல்லாமே? அந்த பதினேழு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் ஓட்டு சதவீதம் என்ன ஆச்சு? அவங்க கேட்டாக்கா நாங்கள் வந்து உத்தேச அடிப்படையில் போட்டோம். அப்போ உத்தேச அடிப்படையில் கடைசி வரைக்கும் எதுக்கு பொய்யா சொல்லிட்டு அடுத்த நாள் எப்படி நீ குறைக்கிற? இந்த கேள்விக்கு பதிலே இல்லை தமிழகத்திலிருந்து. இது போன்ற பல மோசடிகள் இந்த எலெக்ஷன்ல எப்படியாவது, ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இங்க வர்ற ஓட்டுகள் வந்து சிதைச்சிட்டாக்கா பரவாயில்ல, எப்படியாவது நம்ம இந்திய கூட்டணி கொண்டு வந்தோன்னு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. அது எங்கேயுமே நடக்காதுன்றது வேற விஷயம். ஆல்ரெடி முடிவான விஷயம். மூன்றாவது முறை பாஜக தான் ஆட்சிக்கு வர வேண்டியது முடிவான விஷயம். அந்த முடிவான விஷயம் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இருப்பினும் இதை உள்ள ஏதாவது குளறுபடி பண்ணி நார்த் சைடில் நடக்க வேண்டிய தேர்தல்கள்ல இப்போ ஆந்திரா தெலுங்கானாலாம் வரப்போகுது, கர்நாடகா நாளைக்கு வரப்போகுது, இந்த இங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு குழப்படி பண்ணி ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதையும் தாண்டி ஒரு அபாண்டமான ஒரு பழிச்சொல் இது. ஏன்னா இன்னைக்கு வந்து பிஜேபியில மட்டும்தான் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் அனைவருமே ஒரு சகோதர சகோதரி போல நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.
ஊடுருவல்காரர்கள் என்பவர்கள் நம் நாட்டின் குடிமக்கள் கிடையாது. வங்கதேசத்தில் இருந்தோ ரோஹிங்யாவில் இருந்தோ வருபவர்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உலக அளவில் ஐம்பத்தி நான்கு நாடுகள் ஊடுருவல்காரர்களை திருப்பி அனுப்பியுள்ளது. இலங்கை தமிழர்களை இவர்களுடன் நாங்கள் சேர்க்க மாட்டோம். மறுபுறம் அவர்கள் என்னதான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் மோடி என திசை திருப்பினாலும் கண்டிப்பாக பாஜக மூன்றாவது முறை ஆட்சியை பிடிக்கும் என்று தெரிவித்தார்.